சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஜூன் 2ஆம் தேதி மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் நடைபெறுகிறது. ஓ பன்னீர்செல்வத்தின் கையெழுத்து இல்லாமல், அதாவது ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக அதிமுகவின் எம்எல்ஏக்கள் 14 நபர்கள் இருப்பதாக வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேவைப்பட்டால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நாங்கள் முன்னிறுத்தி வேட்பாளராக மனு தாக்கல் செய்ய உள்ளோம் என்பதையும் வைத்திலிங்கம் அவர்கள் அதிமுகவிற்கு எதிராகவே தற்பொழுது கூறியுள்ளார். அதாவது ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக திமுக கூட ஆதரவுகள் கொடுக்கலாம், காரணம் அதிமுகவில் பிளவு உண்டாகுவதற்கு. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளிப்படையாகவே கூறிவிட்டார், எனது ஆதரவு அதிமுகவிற்குத்தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை அதிமுகவில் மீண்டும் இணைப்பதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். அவருக்கு என்ன அதிகாரங்கள் இருக்கிறது அவர் என்னை அதிமுகவில் இணைய கூடாது என்று கூறுவதற்கு? அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எனது பின்னால் தான் இருக்கிறார்கள். அதை நான் மக்களவை தேர்தலின் பொழுதே தெரிவித்து விட்டேன். ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு சுயேட்சையாக அதிமுகவின் வேட்பாளரை தோற்கடித்த பொழுதே உண்மையாகிவிட்டது அதிமுகவின் தொண்டர்கள் யாருக்கு பின் இருக்கிறார்கள் என்பதை. இனியும் எடப்பாடி தோல்வியை ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் சட்டசபை தேர்தலிலும் நிச்சயமாக தோல்வி அடைந்துவிட்டு தொண்டர்கள் மீது பழி போடுவார். எப்படி மக்களவை தேர்தலில் பழி போட்டாரோ அதேபோல்தான் சட்டசபை தேர்தலிலும் தோல்வியே தொண்டர்கள் மீதும் நிர்வாகிகள் மீதும் பழி போடுவார் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துவிட்டார். தற்பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக கூடிய ஆசை எனக்கு கிடையாது. ஆனால் என்னுடைய ஆதரவு இல்லாமல் அதிமுகவின் எம்பிக்களாக 2 நபர்கள் செல்ல முடியாது என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியிருப்பதால் எடப்பாடிக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிட்டது. இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகளை எதிர்பார்த்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்ல போகிறார் என்பதை காத்து கொண்டும் இருக்கிறார்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓ பன்னீர்செல்வம் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி கூறுவது சரியா என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.